தாராபுரம் கீழ்பவானி காளிங்கராயன் கால்வாய் பாசனம் குறித்து தனது பிரச்சாரத்தில் முதல்வர் கூறிய தவறான தகவல்கள். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டதாக ஸ்டாலின் பொய் பரப்புரை. முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சரும் ஈரோடு அதிமுக மாவட்ட செயலாளருமான கே.வி. ராமலிங்கம் தாராபுரம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஈரோடு பிரச்சாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பொய்யான தகவல்கள் குறித்து முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சரும் ஈரோடு அதிமுக மாவட்ட செயலாளருமான கே.வி. ராமலிங்கம் கூறும்போது, ஈரோடு மாவட்டத்தில் ஓடும் காளிங்கராயன் கால்வாயில் சாயக்கழிவு நீர் கலப்பதை திமுக அரசு தடுத்துள்ளது என முதல்வர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். அதோடு காளிங்கராயன் வாய்க்கால் கரை பகுதியிலிருந்து சாயத்தோல் ஆலைகள் பெருந்துறை சிப்காட் தொழில் வளாகத்துக்கு மாற்றப்பட்டது. 1996ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் ரூபாய் 100 கோடி மதிப்பீட்டில் காளிங்கராயன் கால்வாய் வலதுகரை பகுதி தரைத்தளம் அமைத்து வாகனங்கள் சென்று வரும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. இதனால் கால்வாயின் வலதுகரை பகுதியில் இருக்கும் ஆலைகள் கழிவுநீரை வெளியேற்ற முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு தெளிவான நீர்ப்பாசனம் பெற்று வருகிறது என்றெல்லாம் பிரச்சாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். இவையெல்லாம் பொய்யான தகவல்களாக உள்ளன. அதிமுக ஆட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக நான் இருந்தபோது காளிங்கராயன் கால்வாயில் 2012ஆம் ஆண்டு 96 கோடியில் கான்கிரீட் தளம் அமைக்கப்பட்டது. அப்போது தமிழகம் முழுவதும் உள்ள சாயப்பட்டறை தொழிற்சாலைகளுக்கு சீல் வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் பிறகு தற்போது 3 ஆண்டு கால திமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து சாய தொழிற்சாலைகள் அதே இடத்தில் செயல்பட்டு வருகிறது. காளிங்கராயன் கால்வாய் ஒட்டி மீண்டும் சாய சலவைத்தோல் தொழிற்சாலைகளும் பெருந்துறை சிப்காட் தொழிற்பேட்டை வளாகத்திற்கு இதுவரை மாற்றப்படவில்லை. காளிங்கராயன் கால்வாய் சாயக்கழிவுகள் கலந்து நீர் மாசடைவது தொடர்ந்து வருகிறது. மேலும் இது ஈரோடு மாவட்ட மக்கள் அனைவரும் தெரிந்த உண்மை. தேர்தல் பிரச்சாரம் என்பதற்காக முதல்வர் இதுபோன்ற உண்மைக்கு மாறாக தகவல்களை பேசி தான் விளம்பர அரசை நடத்தி வருவதை ஒப்புக்கொள்கிறார். அதேபோல அதிமுக ஆட்சியில் 90% நிறைவடைந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கடந்த 3 ஆண்டுகளாக பயன்பாட்டுக்கு வராததால் விவசாயிகள் அதிருப்தியில் உள்ளனர். இந்த திட்டம் குறித்து ஸ்டாலின் பேசும்போது, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு தண்ணீர் எடுக்கும் நிலையம் இருக்கும் பகுதியை கடந்த ஆட்சியில் கையகப்படுத்தாமல் விட்டுவிட்டனர் என்று குறிப்பிட்டு அதனால் தான் திட்டம் தாமதமானதாக குறிப்பிட்டுள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கான நீர் ஆதாரம் இல்லை என்ற உண்மையை மறைத்து கடந்த 3 ஆண்டு காலமாக திட்டம் 93% முடிந்துவிட்டது என்று தொடர்ந்து கூறி ஜெயலலிதா அம்மாவால் வாக்குறுதி அளிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது செயல்படுத்தப்பட்ட திட்டம் என்பதற்காக திமுக அரசும் காலம் தாழ்த்தி வருகிறது. உரிமைகளை மீட்டது அதிமுக அரசு, உரிமைகளை தமிழக விவசாயிகளின் உரிமைகளை பறிகொடுத்தது திமுக அரசு. 2007ஆம் ஆண்டு காவிரி நீர் பங்கீடு குறித்து பிரச்சினை வந்தபோது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கர்நாடக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்காமல் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன் என 13 மணி நேரம் தண்ணீர் கொடுக்காமல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தண்ணீர் கிடைக்க விடாத நிலையில் அன்று மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியும் மாநில திமுக ஆட்சியும் இருந்தது. ஆனால் தமிழக உரிமைக்காக அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நீதிமன்றம் வரை சென்று 2017ஆம் ஆண்டு காவிரி ஆடையின் 140 அடி தண்ணீரை உயர்த்தி கொள்ளலாம் என்ற ஆணையை அரசு இதழில் வெளியிட வைத்தவர் ஜெயலலிதா எனவும், திமுக அரசு தனது குடும்பத்திற்கு வருமானம் வரும் திட்டத்தை மட்டுமே செயல்படுத்தி வருவதாகவும், பொய்யான பிரச்சாரங்கள் மூலம் ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை தோற்கடிக்க முடியாது எனவும், அவர் வெற்றி வாய்ப்பு உறுதி எனவும் இவ்வாறு முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சர் கே.வி. ராமலிங்கம் தெரிவித்தார்.